வணக்கம். இப்போ நம்ம வந்துட்டு ட்ரெஸ் வாஷ் பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த கறைகளை போக்குறதுக்கு நம்ம நிறைய நேரம் வந்து ரொம்ப பெரும்பாடு பட வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி கறைகள் நீங்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ டீ இன்கேஸ் ட்ரெஸ்ஸில் கொட்டிடுச்சு அப்படின்னா டீ கரையை போக்குறதுக்கு சர்க்கரை நல்லா தேய்ச்சி கழுவணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த டீ கறை போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளை துணியில் அந்த கரையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது போக்குறதுக்கு தண்ணீரில் ப்ளீச்சிங் பவுடரை கரைச்சி அதை வந்து அந்த ப்ளீ அந்த கரைச்சி ப்ளீச்சிங் பவுடரை வச்சு தேய்க்கும் போது அந்த கறை போயிடும். பழக்கறை, ஐஸ்கிரீம், இங்க் இந்த மாதிரி கறைகளையெல்லாம் நீக்கிறதுக்கு எலுமிச்சம் பழச்சாறு இருக்குது இல்லைங்களா, அதை இது பண்ணிவிட்டு கசக்கணும் அப்படின்னா அந்த இது போயிடும். அதே மாதிரி கோந்து கறைகள் நீங்கிறதுக்கு இளம் தண்ணி வெந்நீரில் லைட்டாக மைல்டாக இருக்கிற வெந்நீரில் ஊற வச்சு அதுக்கப்புறம் துவைச்சோன்னா அந்த இது அந்த கறை வந்துட்டு நீங்கிடும். தக்காளி சாறு, பூட் பாலிஷ் கறைகள் இந்த மாதிரி எல்லாம் இந்த இடத்துல இது பண்ணோம் அப்படின்னா கிளிசரனை தடவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு பின்னாடி நம்ம சோப்பு போட்டு துவைச்சோன்னா இந்த கறைகள் துணிகள்லேருந்து நீங்கிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெயிண்ட்டு, வார்னிஷ் கறைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் டர்பண்ட் ஆயில் விட்டுட்டு அந்த இடத்த சுத்தம் செய்யுங்க. அப்புறம் வந்துட்டு ரத்தக்கரை இன்கேஸ் ட்ரெஸ்ஸில் இருந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு குளிர்ந்த நீரில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா சோப்பு கலந்த வெந்நீரில் துவைக்கும் போது அந்த கறை வந்துட்டு போயிடும். புடவையில் வந்துட்டு எண்ணெய் கரையை நீக்கிறதுக்கு முக பவுடரை வந்து நம்ம ஜஸ்ட் இந்த ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற நம்ம பவுட்ரு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பவுட்ரை வந்து அந்த கரை மேலே பூசணும். அதுக்கப்புறமா கடலை மாவு போட்டு அந்த இடத்த மட்டும் அலாசணும் அப்படின்னா அந்த கறை வந்துட்டு போயிடும். அப்புறம் காஃபி, டீ கரையெல்லாம் நீங்கிறதுக்கு வெது வெதுப்பான தண்ணீரில் கொஞ்சமாக சோப்பு தூள் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் துணிகளை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அலசுங்க. அதே மாதிரி சமையல் கறை, மசாலா கறை இந்த மாதிரியெல்லாம் பட்டுருச்சு அப்படின்னா வெது வெதுப்பான நீரில் கரைப்பட்ட இடத்த கழுவிட்டு ஒரு கப் கிளிசரின் இருக்கு இல்லைங்களா, அந்த கிளிசரின் வந்துட்டு கரைப்பட்ட இடத்துல தொடச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சு அந்த சோப் போடும்போது அந்த கறை வந்துட்டு போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சட்டை கல காலர் அக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வியர்வை கறை வந்துட்டு ஒரு மாதிரி நம்ம என்ன வாஷ் பண்ணாலும் அது போகவே செய்யாது. அந்த மாதிரி இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஷேவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, லோஷன் இல்லைன்னா சென்ட்டு, அப்படி இல்லாட்டினா வினிகர், இதில் ஏதாவது ஒன்று வந்துட்டு அந்த கரை படித்துள்ள இடத்துல வந்து தெளிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து எப்பவும் போல் சோப் போட்டு துவைக்கலாம். அதே மாதிரி குழம்பு ஜூஸ், குழம்பு ஜூஸு, சாஸு இந்த மாதிரி ஏதாவது நம்ம வந்துட்டு மேஜை விரிப்பின்லையோ இல்லைனா வந்து நம்ம ட்ரெஸ்லேயோ கொட்டி கரை பட்டுட்டா உடனடியாக ஒரு சோடா வாங்கிட்டு வந்து கரைப்பட்ட இடத்துல கழுவிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கரை வந்துட்டு போயிடும். அப்புறம் சாக்லேட் கறை வந்துட்டு உட உடையில் இருந்துச்சுன்னா அதை வந்து கிளிசரின் வச்சு நம்ம இது பண் தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து மிதமான வெந்நீரில் கழுவுனா அதில் போயிடும். நான் இது எல்லாமே ட்ரை பண்ணதில்லை, ஆனால் ஒரு ரெண்டு மூணு ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.